எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காதில் வந்து எதாவது ப்ராப்ளம்னா நிறைய பேர் எண்ணெய் ஊற்றுவாங்க, சரிங்களா? அப்படி எண்ணெய் ஊற்றுறது சரியா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். நம்ம உடலில் உள்ள உறுப்புகளில் தலை மிக முக்கியமான உறுப்பு. தலையில தான் கண், காது, மூக்கு, நாக்கு, மூளை போன்ற முக்கிய உறுப்பு இருக்குது. இவை ஒவ்வொன்றும் தனி கவனத்தோடு பராமரிக்கப்பட வேண்டிய உறுப்பு, சரிங்களா? வாரத்துல மூன்று முறை குளித்து முடிச்சதும் சுத்தமான பஞ்சா காதுகளை சுத்தம் செய்யணும். அதாவது உள்ள விட்டு குடையக்கூடாது, மேலாப்புல சும்மா தொடச்சி எடுக்கணும், சரிங்களா? ஆஹ் கையில கிடைச்ச பொருள்களை எல்லாம் காதுல விட்டு குடைஞ்சு அழுக்குகளை நீக்கக்கூடாது. காரணம், காதில் உள்ள செவிப்பறையில் சிறு காயம் ஏற்பட்டா கூட கேட்கும் தன்மை இழக்கும் அபாயம் உள்ளது. காதுல எண்ணெய் விடுவது தவறான செயல். காதுகளில் பிரச்சனை இருந்தால் காது, மூக்கு, தொண்டை மருத்துவரை அணுகி மருத்துவரோட ஆலோசனை பெறுவதுதான் சரியான முறை. காது வலி, காது அடைப்பு அல்லது காதிலிருந்து சீழ்வடிதல் போன்ற பிரச்சனை இருக்கும்போது தலைக்கு குளிப்பது, நீர்நிலைகளில் நீராடுவது போன்றவற்றை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. காதுல தண்ணீர் புகுந்து அடைப்பு ஏற்பட்டா காது மடல்களை லேசாக அசைப்பதன் மூலம் தண்ணீரை வெளியேற்றி அடைப்பை நீக்கலாம். தேவைப்பட்டா மெல்லிய பட்ஸ் மூலம் சுத்தம் பண்ணலாம். அதுக்காக உள்ள விட்டும் குடையக்கூடாது, சரிங்களா? அதுக்கடுத்ததா காது குத்தும் போது மென்மையான காது மடலில் மட்டும் குத்தணும். காதில் உள்ள குருத்தெலும்பு பகுதியில குத்துனோம்னாக்கா நோய் தொற்று ஏற்படுவதோடு காது சுருங்கி விடவும் வாய்ப்பு இருக்குதாமா. எந்த சிகிச்சைக்கு கட்டுப்படாம தொடர்ந்து குழந்தை அழுது கொண்டே இருந்தாக்கா குழந்தையோட காதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். பள்ளியில கவனக்குறைவாகவும் மந்தமாகவும் குழந்தைங்க இருந்தா காதில் நீர் கோர்த்திருக்கலாம். மூன்று மாதத்திலிருந்து ஒரு வயது வரை உள்ள குழந்தைங்களுக்கு சத்தம் செய்தால் திரும்பி பார்க்காம பேசாம இருந்தா உடனே காது மூக்கு தொண்டை மருத்துவரை அணுகணும். அணுகி அவங்க கிட்ட ஆலோசனை பெறணும், சிகிச்சை எடுத்துக்கணும், சரிங்களா? உம் ஆரம்பத்திலேயே ஒலிக்கருவியை பொருத்துவதன் மூலம் இயல்பான பேசும் திறன் பழுதாகாம நம்ம பார்த்துக்கலாம். காதுக்குள்ள பூச்சி எதுவும் பூந்துட்டா உப்பு நீரை காதில் விடுவதுதான் உடனடி முதலுதவி. தொடர்ந்து ஓசை எழுப்பும் தொழிற்சாலைகள்ல பணிபுரியறவங்க காதுக்கு மாஸ்க் அணிவது ரொம்ப நல்லது. குறிப்பிட்ட கால இடைவெளியில தங்களது காட்கு காது கேட்கும் திறனை உரிய மருத்துவரிடம் சென்று பரிசோதிப்பது அவசியம். ஜலதோஷம் ஏற்பட்டா மூக்கு சிந்தும் போது மிக பலமாக சிந்தக்கூடாது. இவ்வாறு செஞ்சோம்னாக்கா காதுக்கு பாதிப்பு வருமாமா, சரிங்களா? ஆஹ் நெருங்கிய இரத்த உறவுகளுக்கு திருமணம் செய்து கொண்ட தம்பதியினருக்கு பிறக்கும் குழந்தைகள் பரம்பரையாக காது கேளாதோர் வழிவந்த குழந்தைகள். சிக்கலான பிரசவத்தில் இருக்கும் பிறக்கும் குழந்தைகள் பிறந்த உடனேயே மஞ்சள் காமாலை, மூளைக்காய்ச்சல் போன்ற நோய்களால் தாக்கப்படும்.
குழந்தைகள் காது கேட்கும் திறனை இழக்க நேரிடுமாமா. மொபைல்கள் மொபைலில் வந்து தொடர்ந்து காதில் வச்சு ரொம்ப நேரம் பேசக்கூடாது. ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.